வணக்கம் மக்களே. சாப்பிட்டுட்டு அப்படியே நேராக வந்தோமா, அன்னதான கூடத்தில் சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. காலைல நாங்கள் வரும்போது ஆறு மணிலேருந்தே சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்கங்க. அது டிஃபனாக சாப்பாடான்னு தெரியல, நம்மளுக்கு உள்ளே போக அலோவ் பண்ணல. ஏன்னா க்யூவில் நின்று தான் வரணும். அதனால நாங்கள் நேராக வந்துட்டோம். இப்படி வந்தால் யானை, நம்ம தெய்வானை யானையை ரூம்லேயே வச்சுருக்காங்க. அந்த பக்கம் யாரும் அலோவ் பண்ணுறதில்ல. கிட்டத்தட்ட மூணு செக்யூரிட்டிஸ் இருக்கிறாங்க, உள்ளே அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. இப்போ இருந்தே பார்த்துக்கலாம். காலைல நின்று ஆடி நின்றாங்க, இப்போ படுத்துட்டு இருக்காங்க. பாகன் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு, குளிப்பாட்டின்னு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் அப்படியே தெய்வானையை பார்த்துக்குங்க.
நாம் வந்த நேரமோ என்னமோ தெரியலங்க, தெய்வானைக்கு பரிசோதனைலாம் முடிஞ்சு வழக்கமான இடத்துக்கு பக்தர்களாக ஆசீர்வாதம் பண்ண வந்துட்டாங்க நம்ம தெய்வானை. இப்போ திருச்செந்தூரில் திருப்பணி நடந்துட்டு இருக்குங்க. அடுத்த தடவை பார்க்கும்போது திருச்செந்தூர் வேறு லெவலில் இருக்கும். சுட சுட சக்கரை பொங்கல் பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. கிளைமேட்டுக்குமே ஆவி பறக்க இருந்தது. இப்போ தான் வயிறு ரொம்ப டிஃபன் சாப்பிட்டு வந்தோன்றதால ஒருத்தர் மட்டும் வாங்கி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பிரசாதமாக சாப்பிட்டுட்டோம். Thanks for வாட்சிங். பாய்.
நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே. ஒரு.